அம்மை நாயக்கனூர் பேரூராட்சியில் எவ்விதமான அடிப்படை வசதிகளும் நடைபெறவில்லை. கவுன்சிலர் கூட்டத்தில் திமுக தலைவருக்கும் திமுக நகர செயலாளருக்கும் கடும் வாக்குவாதம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அடுத்த அம்மை நாயக்கனூர் பேரூராட்சியில் மாதாந்திர கவுன்சிலர் கூட்டம் பேரூராட்சி செயல் அலுவலர் பூங்கொடி முருகு முன்னிலையில் தலைவர் SP Selvaraj தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கவுன்சிலர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக தெருவிளக்கு, சாக்கடை, புதிய சாலைகள் அமைப்பது, குப்பைகளை அள்ளுவது உள்ளிட்ட அடிப்படை பணிகள் எதுவும் செய்யவில்லை என்று கூறி பேரூராட்சி கவுன்சிலர்கள் சராமரியாக குற்றம் சாட்டினர். இதனை அடுத்து திமுக தலைவருக்கும் திமுக நகர செயலாளரும் கவுன்சிலருமான விஜயகுமாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை சுகாதார ஆய்வாளர் வெளியேற்ற உத்தரவிட்டதை அடுத்து பேரூராட்சி பணியாளர்கள் செய்தியாளர்களை கூட்ட அரங்கிலிருந்து வெளியேற்றினார். அப்போது கூட்ட அரங்கிற்குள் கவுன்சிலர்களுக்கும் தலைவர்களுக்கும் இடையே காரசார வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அடுத்து திமுக கவுன்சிலர்கள் உட்பட பலரும் தீர்மான நோட் உட்பட எதிலும் கையெழுத்து போடாமல் அதிருப்தியில் எழுந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்க இந்தா இதை பாருங்க. ஏன் சவுண்ட வைக்கிறீங்க? நீங்க தானே இவ்வளவு சவுண்ட் பேச வேண்டிய அவசியம் நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
இது என்ன எனக்குள்ளே போதுங்கண்ணே.
அடிப்படை சொல்றது இல்ல. சரி, அப்ப நீ செஞ்சிருக்கீங்க.
இப்பதான் புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்க.
அப்ப செஞ்சுக்கிட்டே இருக்கோம்ல.
நீங்க கேமரா வைங்க.
போட்டிருக்கான்.
என்ன எத்தனை 3 வருஷம் கழிச்சு 3 லட்சத்தி 60 குளம் எதுக்கு?
2 லட்சம் ரூபாய் தார் ரோடு போட்டிருக்கான். 60 லட்சம் ரூபாய் குளம் வெட்டியிருக்கான். குடிநீர் 20 லட்சம் ரூபாய்க்கு குடிநீர் கொடுத்துருக்கான்.
பள்ளிவாசலுக்கு குளம் என்ன போட்டிருக்கீங்க? போட்டுருக்கு மாசத்துக்கு முன்னாடி டிவியில வந்து போடுறாங்க.
ஒவ்வொருத்தரும் எல்லாமே போட்டிருக்கான்.
3 மாசம் கழிச்சு உங்களை கூட்டு போய் காட்டுறேன். 3 மாசம் அந்த வீதி அள்ளல அள்ளல அள்ளி இருந்தா முந்தானத்தை அள்ளுறாங்க.
அன்னைக்கு அழியாச்சு.
கேளுங்க, போன வந்து அள்ளுறாங்க. 3 மாசத்துக்கு முன்னாடி டிவி இது உண்மையா நடந்தது இல்லையா? இவரை உடனே கூட்டு போய் காட்டுறேன். எது சாக்கடை அள்ளி இருக்காங்க அல்லலன்னு இவரே சொல்றாரு. ஆனா அள்ளிட்டேன்னு 4 பேர் அனுப்புறாங்க. இது யாருக்கு யாருக்கு முடியும்?
இல்ல இல்ல,
அப்படி வீதி சுத்திக்கிட்டே தான் திரியிறா. அப்படி அங்க என்ன வேலை பாக்குறா அப்படி?
நீதி.
ஏன்னா நீதி வேலை வேற ஆள் அவங்க நல்லா வேலை செய்யற ஆளை மாத்தி விடுங்க.
ஏய் வாப்பா.